ஒரு ஆன்மீக உரையாடல் செய்த இரண்டு பெரிய குரு சிஷ்யருக்கு இடையே நடைபெற்ற ஒரு ஆன்மீக உரையாடலை இன்று நாம் கேட்போமா? அது யார் அப்படின்னா, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரும் சுவாமி விவேகானந்தரும். ஆக சுவாமி விவேகானந்தருக்கு எழக்கூடிய கேள்விகளை அவருடைய குருவாகிய ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட முன்மொழிகின்றார். அவர் அதற்கு தகுந்தவாறு என்ன பதில் சொன்னாருங்கிறத நாம் இன்று பார்க்கலாம். சுவாமி விவேகானந்தர் கேட்கிறார்,
எனக்கு ஓய்வு நேரமே கிடைக்கவில்லை. வாழ்க்கை பரபரப்பாக மாறிவிட்டது.
செயல் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளும், ஆக்கம் உன்னை விடுதலையாக்கும்.
இப்போது ஏன் வாழ்க்கை சிக்கலானதாக மாறிவிட்டது?
வாழ்க்கையை ஆராய்வதை நிறுத்து, ஆராய்வதை சிக்கல் ஏற்படுத்தும், அதை விட்டுவிடு.
பிறகு ஏன் நாம் மகிழ்ச்சியே இல்லாமல் வாழ்கிறோம்?
வருத்தப்படுவதே உனக்கு வேலையாகிவிட்டது. ஆகையால் மகிழ்ச்சியை இழக்கின்றாய்.
நல்ல மனிதர்கள் ஏன் துன்பப்படுகிறார்கள்?
உரைக்காமல் வைரத்தை ஒளிரச் செய்ய முடியாது, எரிக்காமல் தங்கத்தை சுத்தப்படுத்த முடியாது. மனிதர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், வருத்தப்படுவதில்லை. அந்த சோதனை மூலம் வாழ்வை செம்மைப்படுத்திக் கொள்கிறார்கள்.
சோதனைகள் உபயோகமானது என்கிறீர்களா?
ஆம், எல்லா செயல்களிலும் அனுபவமே சிறந்த ஆசான். முதலில் தேர்வை வைத்து பின் பாடம் கற்பிக்கப்படும்.
பற்பல சோதனைகள் வந்தால் நாம் வழி அறியாமல் நிற்போமே.
உனக்கு வெளியே பார்த்தால் எங்கு செல்கிறாய் என்று தெரியாது. உன்னுள் உற்று நோக்கு, கண்கள் ஒளியை காட்டும், இதயம் வழியை காட்டும்.
சரியான பாதையில் செல்வதை விட தோல்வி தரும் பயமே அதிகமாக கவலை கொள்ள வைக்கிறது.
வெற்றி தோல்வி என்பது அடுத்தவர் பார்வை பொறுத்ததே. நீ பெறும் திருப்தியே உன்னுடன் நிலைக்கக்கூடியதாகும்.
கடினமான காலங்களில் எப்படி நான் உத்வேகத்துடன் செயல்படுவது?
எவ்வளவு தூரம் போக வேண்டும் என்று பார்க்காதே, எவ்வளவு தூரம் கடந்து வந்திருக்கிறாய் என்பதை எண்ணி பெருமை கொள். இருப்பதை ரசி, இல்லாததை எண்ணி கவலை கொள்ளாதே.
மனிதர்களின் எந்த குணம் உங்களுக்கு ஆச்சரியம் தருகிறது?
கஷ்டம் வரும்போது எனக்கு மட்டும் ஏன் இப்படி வருது என்று புலம்பக்கூடிய மனிதர்கள் சந்தோஷமும் செழிப்பும் வரும்போது அப்படி செய்வதில்லை. அதை கண்டுதான் நான் வியக்கின்றேன்.
வாழ்க்கையின் முழுமையை நான் எவ்வாறு அடைவது?
உன்னுடைய கடந்த காலத்தை வருத்தப்படாமல் ஏற்றுக்கொள். உன்னுடைய நிகழ்காலத்தை நம்பிக்கையுடன் எதிர்கொள். உன்னை வருங்காலத்திற்காக வருத்தப்படாமல் தயார் செய்து கொள்.
கடைசி கேள்வி, சில நேரங்களில் எனது பிரார்த்தனைகள் நிறைவேறவில்லை என்று தோன்றுகிறது.
நிறைவேறாத பிரார்த்தனைகளே கிடையாது. பயத்தை எரித்து நம்பிக்கையை விதை. வாழ்க்கை என்பது அறியப்பட வேண்டியது, ஆராயப்பட வேண்டியதல்ல. நம்பிக்கை கொள். வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கை அற்புதமானது. ஆக நேயர்களே, நாம் ஆன்மீக உரையாடல் பற்றிய கேள்விகளை கேட்டோம். அதற்குரிய பதிலும் கிடைத்தது. இதன் மூலமாக நாம் அறியக்கூடிய விஷயம் என்ன என்றால், ஆம், வாழ்க்கை அற்புதமானதுதான். எப்படி வாழ வேண்டும் என்று மட்டும் நாம் அறிந்து கொண்டால் வாழ்க்கை மிக இனிமையாக மாறிவிடும். This video sponsored by BuyMote eShop application. Buymote E-Shopping application is one of the online shopping application. Now available on Play Store and App Store. Click below link and install the application. H T T P S colon double backslash buymote dot shop. Thank you.